பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
ஹாய் யோகம் வியூவர்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு நான் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்னு சொன்னேன், என்னன்னு தெரியுமா? உப்பு. உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழியை வச்சுதான் நம்ம உப்பை பயன்படுத்தி நம்ம சாப்பிடுற சாப்பாடு சமைச்சதா சமைக்காததா, வெந்ததா வேகாததா அப்படிங்கறத பிரிச்சு பாக்குறோம். இந்த பழமொழிக்கு மீனிங்கே வேறங்க. என்னன்னு பார்க்கலாமா? இயற்கையா வளரக்கூடிய செடி கொடி மரம் இதுல இருந்து கிடைக்கக்கூடிய காய்கனிகள்ல பார்த்தோம் அப்படின்னா இயற்கையாவே உப்பு சுவை, அதாவது லவண ரசம் இருக்கும். நமக்கு ரொம்ப பசிக்கும் போது பச்சையாவே கேரட்டு, இளநீர், வெள்ளரிக்காய், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா முளைக்கட்டிய தானியங்களான பச்சை பயிறு, நிலக்கடலை, இதுல எல்லாத்துலயுமே இயற்கையாவே உப்பு சுவை இருக்குங்க. ஆனா அரிசி, கோதுமை, காய்கறிகள் இதெல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் இதுல இருக்கிற உப்பு சுவை எல்லாமே அழிஞ்சிரும், மீதி இருக்கிறது நீர் மூலமா வெளியே வந்துரும். இப்படி உப்பு சக்கையானதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடுற உணவு எதுவுமே நம்ம உடம்புக்கு நல்லது இல்ல. இந்த உணவுகள் எல்லாமே குப்பையில தான் போய் சேரணும் அப்படிங்கறது அந்த பழமொழிக்கு உண்மையான அர்த்தம். ஆனா நம்ம மக்கள் சும்மா இருக்காங்களா? எங்கேயாவது மார்க்கெட் பக்கம் போகும்போது அங்க கிடைக்கக்கூடிய வெள்ளரிக்காய், சோளக்கருது, அன்னாச்சி பழம் இதுல எல்லாம் உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு சாப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு டயலாக் வேற சொல்றாங்க, பா என்ன டேஸ்ட் அப்படின்னு. இந்த நிலைமை மாறணுங்க. இது வரைக்கும் உணவுப் பொருட்களை கலந்திருக்க உப்பை தான் நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம தனியா எவ்வளவு உப்பு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதாவது நம்ம அதிகமா பயன்படுத்துறது கடல் உப்பு தாங்க. முன்னாடி இருந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா 250 மில்லிகிராம் தான் உப்பு பயன்படுத்தினாங்க. ஆனா இப்ப நம்ம இந்தியாவுல 8000ல இருந்து 10,000 மில்லிகிராம் வரைக்கும் உப்பு பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்ம கூட பரவாயில்லைங்க. நம்ம குழந்தைங்க என்ன பண்றாங்க, டிவில வர ஆட் ஷூட் எல்லாம் பார்த்துட்டு பாக்கெட் ஸ்நாக்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிடுறாங்க. அதுல இருக்கக்கூடிய பொருள் வந்து கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிக அளவுல உப்பு வந்து சேர்க்கிறாங்க. சோ இந்த மாதிரி நம்ம அதிக அளவு உப்பை எடுத்துட்டு வரனால நமக்கு எவ்வளவு நோய்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ இந்த மாதிரி குழந்தைங்க பாக்கெட் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறனால சின்ன வயசுலயே பல நோய்களுக்கு தள்ளப்படுறாங்க. சோ இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறனால, பாக்கெட் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறனால குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலயே அதிக அளவு பாதிக்கப்படுறாங்க. இதனால வேற என்ன நோய்கள்லாம் வருது தெரியுமா? ரத்த அழுத்தம், மாரடைப்பு, நுரையீரல் கல்லில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் பருமன், உடல் உஷ்ணம், குடல் புண், வயிற்று புண், அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல இருக்கிற அமிலத்தன்மையும் அதிகப்படுத்துதுங்க. சோ நம்ம உப்பு இல்லாம கண்டிப்பா சாப்பிட முடியாதுதான். ஆனா அதிக அளவு உப்பை நம்ம எடுத்துக்காம மிக குறைந்த அளவு உப்பை பயன்படுத்தி எடுத்துக்கிட்டு நம்ம உடம்ப நம்ம தான் ஹெல்த்தியா பாத்துக்கணும். கடல் உப்பை காட்டிலும் இந்த உப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உப்பை நம்ம யூஸ் பண்றது மூலியமா கண்டிப்பா நம்ம ஒரு நல்ல ஹெல்த்தியான லைஃப் வாழ முடியுங்க. என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் நான் உப்பை பத்தி சொன்ன எல்லா விஷயங்களும் நீங்க கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். சோ நம்ம சேனல்ல 5000க்கும் மேற்பட்ட வீடியோக்களை பிளேலிஸ்ட் பண்ணி டிஸ்பிளேல போட்டிருக்கோம். சோ உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. சோ இன்னொரு வீடியோ நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கவிதா. Thanks for வாட்சிங்.